Hi friends, நான் உங்கள் கிருஷ்ணா. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா டே ரொட்டீன் தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தொண்டை வந்து சரியில்லை, மொட்டை ராஜா அந்த மாதிரி குரல் இருக்குது, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். என்ன சாப்பாடுன்னு தெரில, வாங்க போய் பார்க்கலாம். குட்டிமா, என்ன சாப்பாடு இன்றைக்கி?
சொல்லுமாமா. எனக்கு என்ன ரசம், உருளைக்கிழங்கு பொரியல், நேற்று வச்ச கோழி குழம்பு.
ம் சரி, சாப்பிட போட்டோம்.
ம்.
இதில் என்ன இருக்குது? ரசம். அதுக்குள்ளே வேறு எதாவது போடுவோமா? அப்புறம் என்ன? சிக்கன் குழம்பு. இதில் என்ன?
கீரை இருக்கு வேணும்.
வா, உருளைக்கிழங்கு கூட கீரை இருக்கு.
கீரை
கீரை இருக்கா?
இருக்கு.
கொண்டு வா. இது மட்டன் குழம்பா?
ம். கீரை.
கீரை. அவ்வளோதானா?
ம்.
சாப்பிடலாம். நீ சாப்பிட போட்டு வா. சரிங்க, சாப்பிட்லாம் வாங்க. ம்.
தண்ணி.